ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் Yesuvae Ratchagar என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தராகிய தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். காரணம், தேவனுடைய சுபாவத்திலே ஒன்று, தம்முடைய ஜனங்களை அவர் ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். இந்த நாளிலும் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசித்து நாம் அதை கர்த்தருக்குள்ளாக நாம் தியானிப்போம். சகரியா 9ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன் என்று அந்த வசனம் நமக்கு கூறுகிறது. நம்பிக்கை இருக்கு, ஆனால் சிறை கைதியாக இருக்கிற போல ஒரு சூழ்நிலையில் வாடிக்கொண்டிருக்கிறீங்களா? இந்த வசனத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனம், யூதா ஜனம் அடிமைப்பட்டு போய்விட்டார்கள். கர்த்தர் எச்சரித்தும் அவர்கள் கீழ்ப்படியாத உள்ள சுபாவத்தினால அவர்கள் சிறையிருப்புக்கு போய்விட்டார்கள். இந்த நாட்களிலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இதை பல கோணங்களிலே நாம் அதை தியானிக்க முடியும். நமக்கு புரோஜனப்படும், புரோஜனமாய் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரவேல் ஜனம், யூத ஜனம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத நிமித்தம் அவர்கள் பாபிலோனுக்கு சிறையிருப்புக்காக போய்விட்டார்கள். மறுபடியும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க, மறுபடியும் வந்துட்டாங்க. ஆனால் அந்த வசனம் நமக்கு இன்றைக்கும் அந்த வார்த்தை தம்மை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அது தெளிவாய் இதன் மூலம் நான் கற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தை அதன் மூலம் பெற்றுக்கொள்ள ஆவியானவர் நமக்கு எழுதி நமக்கு தந்திருக்கிறார். எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களோடு கூட கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வார்த்தைகளை கொண்டு பேசுகிறார். நீங்கள் செவி கொடுத்தால் இன்றைக்கு நிச்சயமாய் ஒரு விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். நம்பிக்கை இருக்கு, ஆனால் சிறை கைதியை போல ஒரு வாழ்க்கை.
நம்பிக்கை இருக்கு, ஆனால் கைதிகள் கையும் காலும் விலங்கிடப்பட்டு கொண்டு போகிறது போல ஒரு அனுபவமாய் இன்றைக்கு காணப்படலாம். வெளி தோற்றத்தின்படி விலங்கிடப்பட்ட அனுபவம் தெரியாமல் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில விலங்கிடப்பட்டது போல ஒரு விடுதலை இல்லாத வாழ்வு, ஒரு விடுதலை இல்லாத ஒரு வாழ்வு, அமைதி இல்லாத வாழ்வு, சமாதானம் இல்லாத வாழ்வு, நிம்மதி இல்லாத வாழ்வு, ஒரு ஆசீர்வாதம் இல்லாத வாழ்வு, இப்படி உங்கள் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறதா? நான் ஆண்டவருடைய பிள்ளை தான், நான் ரட்சிக்கப்பட்டவன் தான், நான் ரட்சிக்கப்பட்டவள் தான், நான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன், அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், ஆனால் ஒரு விடுதலை என் வாழ்க்கையிலே இல்லையே என்று சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? அந்த வேதனையோடு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? என்ன காரணம்? சிறை கைதியை போல் என்னுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. சர்ச்சைக்கு போகிறேன், கர்த்தரை ஆராதிக்கிறேன், ஆனால் விடுதலை இல்லை. பைபிளை வாசிக்கிறேன், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது என்ற எண்ணத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? அப்படி என்று சொன்னால் நீங்கள் ஒரு சிறை கைதி போல வாழ்க்கை வாழ்றீங்க என்று அர்த்தம். இதிலிருந்து விடுதலை இல்லையா என்று சொல்லி ஏங்கலாம். நிச்சயமாய் விடுதலை உண்டு. காரணம் என்ன? எப்படி சிறை கைதியாய் மாறிவிட்டேன் அப்படின்னா, நிறைய வசனங்களிலே கர்த்தர் நமக்கு நம்மோடு பேசியிருக்கிறார். பைபிள் மூலம் பரிசுத்தவான்கள் எளிய நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். எப்படி சிறை கைதியாய் போன சூழ்நிலை என்ன என்று சொல்லும்போது நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. அங்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். எல்லா காவலோடும், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். நீங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க தான், நீங்க அபிஷேகம் பெற்றவர்கள் தான், உண்மைதான். நீங்க ஞானஸ்நானம் எடுத்தவங்க உண்மைதான், சர்ச்சைக்கு போறீங்க உண்மைதான். ஆனா இருதயத்தை காவல் காக்காமல் இருந்தால், பாதுகாக்காமல் இருந்தால், இந்த வாயின் வார்த்தைகளே நம்மை சிறை கைதியாய் மாற்றிவிடும்.
ரட்சிக்கப்பட்டவன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, அபிஷேகம் பெற்றவன், நான் எதையும் பேசி விடலாம், எதையும் நான் பேசி விடலாம், பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடாது. அது உங்களை விலங்கை காட்டிலும் கட்டி போட்டுரும். விலங்கு ஒருவேளை விலங்கு போட்டு மாட்டி வைத்தால் விலங்கு போட்டு நான் ஒருவேளை விடுதலை ஆகிடலாம். ஆனால் வாயின் வார்த்தைகளை கொண்டு தேவையற்ற வார்த்தைகள், அவிவிசுவாசம் என்ற வார்த்தைகள், தேவன் விரும்பாத வார்த்தைகள், இப்படிப்பட்ட வார்த்தைகள் இன்றைக்கு தேவ பிள்ளைகளை ஒரு சிறை கைதியாய் கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வேத வசனம் தெளிவாய் சொல்லுது, உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். எவ்வளோ அருமையான ஒரு நல்ல ஆசீர்வாதமான வார்த்தை. இன்றைக்கு தேவன் நம்மை படைத்திருக்கிறார். படைத்து இந்த உலகத்திலே நம்மை இன்றைக்கு வைத்திருக்கிறார். ஆனால் நம்முடைய வார்த்தைகளே நம்மை உற்சாகப்படுத்தும். வேதவசனம் சொல்லுகிறது, பலவீனன் எவனும் பலவான் என்று சொல்ல கடவன். அதான் கர்த்தருடைய வார்த்தை. பலவீனன் எவனும் பலவான் என்று சொல்ல கடவன். அவிவிசுவாசமே நம்மை விலங்குல மாட்டினது போல மாட்டிவிடும். இதற்கு உதாரணமாய் நிறைய வசனம் நமக்கு வேதாகமத்திலே காணப்படுகிறது. அதில் ஒன்று எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்தில் கர்த்தரையும் கர்த்தருடைய வார்த்தையும் விசுவாசித்து முன்னேற வேண்டிய ஜனம் அவிவிசுவாசத்தினால, அவிவிசுவாசத்தின் வார்த்தையினால் லட்சக்கணக்கான ஜனங்கள், ஒரு 10 பேருடைய அந்த அவிவிசுவாச வார்த்தை லட்சக்கணக்கான ஜனங்கள் கானானுக்கு போகாமல் மடிந்து போனார்கள். வேதவசனம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. மனுஷனுடைய நாவு இருக்கு பாருங்க, நாவு, அதை சாதாரணமாக நம்ம எடை போடக்கூடாது. இது பயங்கரமாய், குறிப்பாக அபிஷேகம் பெற்றவங்களா நீங்க, அதில் தேவனுடைய வல்லமை இருக்கிறது. நீங்க பேசுகிற வார்த்தை அப்படியே செயல்படும். தேவ கிருபையை பெற்றீர்களா? பொய் சொன்ன பல மடங்கு உங்களை அது தாக்கும், அது தாக்கும்.
தேவன் விரும்பாத வார்த்தைகளை நீங்க பேசினா உங்க வாழ்க்கையை ஒரு வழி ஆக்கிரும். இப்படி எண்ணற்ற பேர்கள் இன்றைக்கு தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். தங்களையே உருவ வேதனைப்படுத்திக் கொண்டு வெளியே வர முடியாம தவித்து கொண்டிருக்கிறார்கள். சர்ச்சுக்கு போனால் விடுதலை வரும்னு நினைக்கிறாங்க, போறாங்க. கொஞ்சம் விடுதலை வந்தது போல இருக்கும். வீட்டுக்கு வரும்போது வாயின் வார்த்தைகளினால் ஐயோ உடஞ்சி போயிடுறாங்க. ஆகையினால தான் வேதவசனம் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். எவ்வளோ ஆசீர்வாதமாய் நம்மை படைத்தார் தெரியுமா? வாயின் வார்த்தைகளை காத்துக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்தா, நம்ம ஆவியில வருகிற ஒரு பாடல் பாடினா போதும், ஒரு சின்ன பாடல், ஒரு கோரஸ் அப்படியே பாடினா போதும், நமக்குள்ளாக சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொங்கி வரும், பொங்கி வரும். நிம்மதிக்காக எங்கும் ஓட வேண்டிய அவசியமே இல்லை. சமாதானத்துக்காக எங்கும் ஓட வேண்டிய அவசியமே இல்லை. ஆகையினால சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல வரல, கண்டிப்பாக சர்ச்சுக்கு போகணும். இந்த வசனத்தின் அடிப்படையில் இதுதான். வாயின் வார்த்தைகளை காத்து கொள்ளும்போது நாம் பேசுகிற வார்த்தைகளே நம்மை தூக்கிவிடும், உற்சாகப்படுத்திவிடும், நிலைநிறுத்தும். எந்த போராட்டத்தையும் அது ஜெயிக்க வைக்கும். அதுதான் வாயின் வார்த்தைகள். தேவ கிருபையை பெற்ற தேவ பிள்ளைகளுடைய வாயின் வார்த்தைகள் அவ்வளவு வல்லமை நிறைந்ததாய் காணப்படுகிறது. ஆகையினால தான் வேத வசனம் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனடுத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். காலேப்பும் யோசுவாவும் கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே சுவாசித்தாங்க. கொஞ்சம் கூட அவங்க மாறல. கானானை வேவு பார்க்க போனவர்களில் 12 பேர்களில் 2 பேரும் இந்த கானான் தேசத்தை பார்க்கும்போது அவருக்குள்ளாடி ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி இந்த தேசத்தை நாங்கள் சுதந்தரிப்போம். அவர்கள் உள்ளத்தில் இருந்ததான அந்த நல்ல வார்த்தைகளை அப்படியே உள்ளத்தில் இருந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார்கள் பாருங்க. உடனே போலாம், சுதந்தரிக்கலாம். அதுதான் ஜீவனை கொடுக்கிற வார்த்தை. இந்த காலேப் யோசுவாவும் சொன்ன வார்த்தையை அந்த முழு இஸ்ரவேலும் கேட்டிருந்தா நிச்சயமாய் அந்த முழு இஸ்ரவேலும் அன்றை கானானுக்கு போயிருக்கும். ஆனா வேதவசனம் சொல்லுகிறது, விசுவாசியாத ஜனங்கள் போகவே இல்லை, வனாந்தரத்தில் அழிக்கப்பட்டாங்க. அவருடைய சன்னதி, அவருடைய பிள்ளைகள் கொள்ளையாவார்கள் என்று சொன்ன அந்த பிள்ளைகள் அந்த கானானை சுதந்தரித்தார்கள்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. விரும்புகிறவங்க அதை கனியை புசிப்பார்கள். நீங்க எதை விரும்புறீங்க? கர்த்தர் விரும்புகிற வார்த்தைகளை பேசணும்னு விரும்புறீங்களா? நீங்க பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஆகினால் பேசி பேசி தேவையற்ற வார்த்தைகள், பிரயோஜனமே இல்லை. பேசி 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 சிறை கைதியா இருக்கிறீங்களா? ஒரு விடுதலை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த இயேசு உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். இன்றைக்கு இயேசு உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். இந்த இயேசுவை நம்பி வந்தால் நிச்சயமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை தந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால தான் சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்பு. அரண் தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தைக்கு திரும்புங்க. கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. நிச்சயமாய் விடுதலை உண்டாகும். நிச்சயமாய் இந்த நாளிலே கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற இந்த அன்பு சகோதரனுக்காக, சகோதரிக்காக, இந்த பிள்ளைகளுக்காக, இந்த குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறப்பா, கர்த்தர் இவர்களை விடுதலையாக்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மூலம் ஒருவேளை அவிவிசுவாச வார்த்தைகளை பேசி பேசி, தேவையற்ற வார்த்தைகளை பேசி பேசி, வீணான வார்த்தைகளை பேசி பேசி ஒருவேளை தேவ கிருபையை அவர்கள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் இழக்க பண்ணியிருக்கலாம். இதனால வேதனை அடைந்து தடுமாறிக்கொண்டு கைதிகளைப் போல நின்று கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்கள் விடுதலை ஆவார்களாக. கல்வாரி சிலுவையிலே அதற்காகவே நீ ரத்தத்தை சிந்தின அந்த ரத்தம், இயேசு கிறிஸ்து ரத்தம் இவர்கள் மீது தெளிக்கப்படட்டும். ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாவதாக. அற்புதமாய் கிரியை செய்யும் தேவனே. எதனால இப்படி தேவையற்ற வார்த்தைகள் பேசி பேசி வியாதிப்பட்டு படுக்கையில கிடக்கிற இவர்கள் இயேசுவின் நாமத்தில் எழும்புவார்களாக. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடையான், அவைகளை விட்டு விடுகிறவனோ, அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அந்த வார்த்தையின்படி உம்மை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் செவி கொடுத்து அவர்களை விடுவியும் ஆசீர்வதியும். ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
அருமையான தேவஜனமே, மற்றும் ஒரு Yesuvae Ratchagar என்ற நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துதாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென், ஆமென்.
நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9159370508, 9443759314. மேலும் தேவ செய்திகளை அறிந்து கொள்ள நமது Yesuvae Ratchagar YouTube சேனலை Subscribe செய்யவும். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.